அரசு பாரதி அவர் வந்து அவர் உங்களுக்கு தெரியும் அவர் எப்ப பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபி கூட்டணி இருக்கும்போது அப்ப தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க அப்ப தெரியாது பிஜேபி பத்தி அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க அப்போல்லாம் தெரியாது அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க பேச மாட்டாங்க நீங்க இருந்தா கூட்டணியில் இருந்தால் அப்போ எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாற்றிக்குவாங்க அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அப்போ எப்படி முடிவெடுதான்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம் அதே போல பொதுச்சியார் தலைவர் சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற விவாஹா மனப்பெண்ணின் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் வேர்ல்ட் பெஸ்ட் பெஸ்ட் டிசைன் திங்க் திங்க் டெக்னோ பூர்விகா என்பது சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கோயம்புத்தூர்ல சிறுவாணி பிரச்சனை பிரச்சனை முக்கியமான ஒரு பெரிய போராட்டம் மிகப்பெரிய போராட்ட எடப்பாடியின் பெற்று நடந்து போறோம் நம்ம வந்து எடப்பாடி கழிச்சு ஐம்பது அடி தேக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் நிலச்சரிவு நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான எல்லாம் வந்து கேரளா வந்தங்காட்டி அம்மா அஞ்சு இது குறைச்சாங்க அதுக்கப்புறம் அப்போவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு போட்டோம் அப்போ வந்து ஐம்பது அடி தேக்கூடிய இருந்து கூட கேரளா வந்து இருந்தாங்க நம்ம இருந்தோம் மாதிரி திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது அடி குறைச்சி நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணியே போகிறது அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது அல்ல கோவை மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது நாற்பது அடி தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ளே தான் அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாமல் நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக போயிட்டு இருக்கிறதுல போகிறது இல்லை மக்கள் கண்டுக்குள்ளோம் இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை இதுக்கு வந்து எங்களது பொதுச்சியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு எ எடப்பாடியாக இருக்கும்போது தூர்வாரதுக்கோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசுனாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும் அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணுன்னு சொல்கிறாங்க அந்த பணத்தை சரியாக கட்டில சட்டமன்றத்திலே நான் பேசுகிறேன் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல இப்போ மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம் நிர்வாகம் எடுக்கலை இன்றைக்கி கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காமல் விட்டாங்க எங்கள் வந்து சாலைகள் பல பிரச்சனையும் இருக்குது இப்போது முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது நான் ஐம்பது அடி உடனடியாக தேக்கணும் மழை வந்துட்டு இருக்குது இன்னைக்கு திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு நாளைக்கு மழை திறந்து விட்டாங்க நம்ம ஸ்டோரேஜாக திறந்து விட்டே இருக்காங்க டெய்லி இதை கண்டுக்காமியாக இருக்காங்க இது மிகப்பெரிய பதில் இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் மிகப்பெரிய போராட்டம் சார் இன்னைக்கு காலையில் பேரூரில் வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது தற்பொழுது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் அதிமுக கலந்து கொண்டதாக ஒரு பெரிய ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு எப்படி பார்க்குறாங்க நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருது வருது அவருடைய பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் எதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க மோகன் பாவத்தை இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்எஸ் நிகழ்ச்சிக்கு எங்களே கூப்பிட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது நூற்றாண்டு விழா அவர் வந்து கோயம்புத்தூர் மொத்தமாக தமிழ்நாட்டுக்குடியே நிறைய கோயில்களை கும்பாரசேகம் மட்டுமில்ல தமிழ் வளர்த்தது தமிழ் கல்லூரியும் அவர் வச்சுருக்கார் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம் கவுண்டிங் கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவாங்க மடத்துக்கு இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு அவருடைய இடத்தில் நூற்றாண்டுகளான நிகழ்ச்சி நடந்தது

அந்த நிகழ்ச்சிக்கு அதாவது அடிகளாரோடைய நிகழ்ச்சிக்கு அவர் திபெஸ்தா வந்திருக்காரு அதுக்கு வந்து இந்த என்னுடைய தொகுதி அது நான் இல்லை எல்லாருமே அங்கே போய் இருக்கிறவங்க இது பண்ணாங்க அந்த அடிப்படையில் கொடுத்தோம் இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட பண்ணாங்க அது தனி அமைப்பு அதே போல் தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேறு ஆனால் இப்போ திமுக வந்து அவங்களுடைய கையாளத்தனத்தை குறிப்பாக மு முழுமையாக மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரிச்சு இப்படி போட்டு இப்படி கிளம்பி விடுறாங்க இது வந்து இல்லாத செய்கிற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவான் அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புனித மடம் நாங்கள் எப்போவுமே போவோம் நான் மட்டும் இல்லை அது கலந்துக்கும் போகிற எவ்வளோ முக்கியமானவங்களாம் தான் அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க முக்கியமானவங்க கலந்துதாங்க தன்னார்வம் கலந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அடியிலருடைய நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தாங்க அதுதான் நடந்தது இதையே வந்து இப்படி கிளம்பிட்டுருக்காங்க இருக்கு நீங்களே உங்களுக்கே புரியும் இப்போ வந்து பிரசு பத்திரிக்கையாளர்களுக்கே புரியும் அது அது ஒரு பக்கம் சரி கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு எதுவுமே செய்கிறதில்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீமுக்கு எதுவுமே இல்ல இதெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் கேள்வி கேளுங்கள் எங்களை வந்து ஒண்ணுமே இல்லாத சம்மந்த எல்லாம் போறீங்க அதை கொஞ்சம் கேள்வி கேளுங்கள் சொல்லுங்க அரஸ் பாரதி ஒரு கருத்து சொல்லிருக்காருங்க அதாவது அண்ணாவின் ரசமா அல்லது மாஜகவின் பாசமா அதிமுக அரஸ் பாரதி இப்போ வரும்போது சொன்னாங்க அரஸ் பாரதி இந்த சப்ஜெக்ட்டை சொல்லியிருக்காரு அதாவது அரஸ் பாரதி இதையும் அந்த முருகன் மாநாடும் சொல்லியிருக்காரு அதை பற்றி பேசியிருக்கார் அண்ணாவின் ரத்தமான பேசியிருக்காரு அரஸ் பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்போ பார்த்துனாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்சியாளரை மேலே அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்சியாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதற்கொடுத்து எடப்பாடியார் வருவான் முடிய மாட்டாங்க அதே போல் இந்த இதை பொறுத்தவங்க பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் பாதி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து பண்ணணும் பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் விட்டுருங்க அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க அங்கே போகும்போது பேருஞ்சர் அண்ணாவை பற்றியோ பெரியார பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது அழைப்பு கொடுக்குறாங்க அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க இது முருகனுங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டால் அது மாநாடு அது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லோரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை அதே போல் அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல் எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்னொன்று பார்த்து அரசு பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க அப்போ தெரியாது பிஜேபி பற்றி அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இருந்தாங்கல்ல அப்போல்லாம் தெரியாது அதை பற்றியெல்லாம் எல்லாம் பேசி சொல்லுவாங்க பேச மாட்டாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அவ எப்படி முடிவு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம் அதே போல் எங்கள் பொதுச்சியார் தெளிவாக சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை வேற கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார் எந்த காலத்துல விட்டு கொடுக்க மாட்டார் முதல்ல தெரியும் சமீபத்தில் மூலம் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓட வாக்கெடுப்பு வந்தது இல்லையா ஆமாம் அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்பந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க எது ஓட்டு போட்டாங்க தீர்மானம் வரும்பொழுது பக்படுத்த சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால் கொள்கை வேறு கூட்டணி வேறு அதே போல் இவங்க வந்து சுயநலமாக எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்சியார் அறிக்கிட்டு அதே போல எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது வந்து என்ன வேணாலும் பேசி திசை பார்க்குறாங்க இப்போ நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போற இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி திசை திருப்பாங்க அதே போல் பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணாதிக்கும் கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு இன்னும் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்துருவாரு அப்படிங்கிற பயத்தில் இப்படி எல்லாம் பல விதத்தில் கிளை திமுக போல அரசு பாரதி போல தொழில்நலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச்செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இன்றைக்கு மக்களிடம் நற்பெயரை பெற்றிருக்கார் நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமாக ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுறாங்க இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் எந்த திட்டம் வரல இன்றைக்கு எதுவுமே நடக்கல இன்றைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர்எஸ் பாரதி சரி அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பார்க்குறாங்க ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் ஆகவே ஆர்எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் பிஜேபியோட எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முஸ்லிம முசலிமாரன் எதுவரில் அமைச்சராக இருந்தால் தெரியும் போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தால் கூட்டணியில் இருந்தால் அப்ப எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாற்றிக்குவாங்க நாங்கள் வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம் என் கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் அதில் தெளிவாக தான் இருக்கார் பேரறிஞர் இருக்கக்கூடிய எதிர்க்க பயந்து இப்படி வந்து அவங்க எப்பவுமே அவர் செண்டு முடிகிற வேலையை தான் அவர் அரசு பாரதி பார்க்கறாரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயசாயிருச்சு அதனால வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு ஆனால் அந்த அறிக்கை விட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும் அது எதுவுமே உண்மையாக இருக்காது எங்களை பொதுச்சேர பற்றி மக்களுக்கு தெரியவோ தெரியும் அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக அறிக்கிட்டுருக்காரு இந்த கேவலமாக எல்லாம் திமுகருக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது எப்பொழுதுமே அதிமுக எடப்பாடிய தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கையை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடி முதலமைச்சர் வந்துருவார் அதிமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலையில தான் சமீபத்தில் பார்க்குறாங்க எந்த பிரச்சனை அப்படி ஊடகத்தில் பேச வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க அதிமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் நன்றி வணக்கம் பெரியார் பெலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்